ගන්නව නම් ඔබතුමාලා විහිළුවට
ஜனாதிபதியின் இயலாமையினாலேயே அவரை நீங்கள் கேலிக்குள்ளாக்குகின்றீர்கள். நாட்டில் தற்போதும் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியே பதவியில் உள்ளார். அதனை மறந்திட வேண்டாம்.
ඉවරයි, ඉඩම් හොයලා ඉවරයි. අපි ඒක වැඩේ චුට්ටක් පරක් වෙන්න පුළුවන්.
தற்போதும் பாதிக்கப்பட்ட மக்களை இங்கு வசிக்கின்றார்கள். அவர்களுக்கு ஏதேனும் செய்ய வேண்டும். எங்களுக்கு எங்களுக்குரியவர் இருக்கின்றார். பணிகளை செவ்வனே நிறைவேற்ற சிறிது காலம் செல்ல முடியும். அதற்காக வேறு எவரும் இங்கு தலையிட முடியாது.
ප්‍රශ්නෙට උත්තර දෙන්න. දැන් ඔයාගේ මං අහන් හිටියනේ. පුරුදු වෙන්න. අපිත් දේශපාලනය කරනවා, අපි දුක් වේදන මිනිස්සු ගාවට යනවා, අපි ඒක දන්නවා.
சகோதரரே, நான் கேட்கும் கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். நீங்களும் இளைஞர், நானும் இளைஞர். நான் சொல்வதையும் தயவு செய்து கேளுங்கள். உங்களுடைய அரசியலை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். என்னுடைய அரசியலை நான் செய்கின்றேன். எனினும் பாதிக்கப்பட்ட இப்பகுதி மக்களை கண்ணீருடன் வாழ வைக்க முடியாது. அதற்கு மாற்று வழியொன்றை தேட வேண்டும். அதற்காக நாங்கள் இருவரும் சண்டை பிடிப்பதில் எவ்வித அர்த்தமும் இல்லை. இது போன்ற விடயங்களை நான் நாடாளுமன்றில் கதைக்கின்றேன். உங்களுடன் கதைக்க முடியாது. என்னுடைய அரசியல் பயணம் வேறுபட்டதாகும். நான் எவரையும் குற்றம் சொல்ல போவதில்லை. குற்றச்சாட்டுக்கள் தேவைக்கு அதிகமாகவே கிடப்பில் காணப்படுகின்றன. ஐடிஎச் மற்றும் எம்பிலிபிட்டிய போன்ற சம்பவங்களை நான் இங்கு கூற வரவில்லை. அதற்கான இடங்கள் காணப்படுகின்றன. தற்போது இந்த மக்களை வீடுகளுக்கு அனுப்பும் பணியினை நிறைவேற்ற வேண்டும். அதனை நிறைவேற்றிவிட்டு நாங்கள் இருவரும் இரு பக்கங்களில் அரசியலை செய்வோம்.
ඒක කරාම අපි දෙන්න දෙපැත්තේ දේශපාලනය කරමු. හරි?